மரம் அல்லது மனம். மரம் தனது அன்பை அயலில் உள்ள உயிர்களுக்கு தருகிறது பூக்கள், காய்கள், பழம், விதையாய். மரம் தனது அன்பை அயலில் உள்ள உயிர்களுக்கு தருகிறது பூக்கள், காய்கள், பழம், விதையாய். இதனிழலாய் கிளைகள் இலைகள் அசைய வரும் காற்றாய், கமழும் கமழுகிற பூமணமாய், இனிமை மிகு தேனாய், பட்டைகளில் பூச்சி புழு தங்க இருப்பிடமாய், நாங்கள் மனிதர் இதன் மீது இருக்கும் நம் அன்பை எப்போதும் காட்டினோமா? மரம் தனது அன்பை அயலில் உள்ள உயிர்களுக்கு தருகிறது பூக்கள், காய்கள், பழம், விதையாய். இதனிழலாய் கிளைகள் இலைகள் அசைய வரும் காற்றாய், கமழுகிற பூமணமாய், இனிமை மிகு தேனாய், பட்டைகளில் பூச்சி புழு தங்க இருப்பிடமாய் நாங்கள் மனிதர் இதன் மீது இருக்கும் நம் அன்பை எப்போதும் காட்டினோமா? நாங்கள் மனிதர் இதன் மீது இருக்கும் நம் அன்பை எப்போதும் காட்டினோமா? இரக்கமேதும் கொண்டோமா? இல்லை. அதில் என்ன பிடுங்கிடலாம் இலாபம் என அதனின் நிழலடியில் அமர்ந்தபடி யோசிப்போம். அதில் என்ன பிடுங்கிடலாம் லாபம் என அதனின் நிழலடியில் அமர்ந்தபடி யோசிப்போம். அப்பொழுதும் அது நல்கும் பழம் காயை எடுத்துண்டு சுவைப்போம், பசி தணிப்போம். நாங்கள் மனிதர் மரம் மீது இருக்கும் நம் அன்பை எப்போதும் காட்டினோமா? இரக்கமேதும் கொண்டோமா? இல்லை. அதில் என்ன பிடுங்கிடலாம் லாபம் என அதனின் நிழலடியில் அமர்ந்தபடி யோசிப்போம். அப்பொழுதும் அது நல்கும் பழம் காயை எடுத்துண்டு சுவைப்போம், பசி தணிப்போம். 24.12.2023 அன்று எழுதியது.